நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு hall சைஸ் வந்து ஒரு டென் பை சிக்ஸ்டீனோ அல்லது சிக்ஸ்டீன் பை நீங்கள் சிக்ஸ்டீன் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து டென் பை சிக்ஸ்டீன். ஸோ அப்போ hall சைஸ் பெருசாக வரும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, பேஸ்மெண்ட் ஹைட் கூடும்போது பெரும்பகுதியானவர்கள் அப்படியே ஒன்றரை இன்ச்சு ஜல்லி காங்கிரீட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து டைல்ஸ் ஓட்டிடுவா. இதில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா கம்பி கட்டி காங்கிரீட் போட்டிருக்கோம். ஆக்சுவலாக வந்து இந்த ஒன்றரை இன்ச்சுக்கு பதிலாக பேபி சிப்ஸ் தளத்தை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ten into eight I mean ten mm eight mm பயன்படுத்தி கம்பி கட்டி காங்கிரீட்டை போட்டுட்டிங்கன்னா காலத்துக்கும் உங்களுக்கு வந்து தளம் இறங்காது, அப்புறம் ஓதல் அடிக்காது, சைடில் வந்து தண்ணி ஈரப்பதம் அடிக்கும். இது ஆக்சுவலாக வில்லாபுரம்ங்கிற ஒரு பகுதியில் நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து சின்னதாக வந்து ஓதல் அடிக்கும், அதுவும் அடிக்காது, கரையான் வராது. ஏன்னா காங்கிரீட்டை போட்டுட்டோம்னா மேலே பெனிட்ரேட் பண்ணிட்டு வராது. ஸோ மூணு ஆப்ஷன் இருக்குது. அதனால் கம்பி கட்டி காங்கிரீட் பேஸ்மெண்ட் ஹைட் வச்சிருச்சுன்னா போடுங்க. பெரும்பகுதி இந்த இன்ஜினியர்கள் வந்து அதற்குண்டான எக்ஸ்ட்ரா காஸ்ட்டை வாங்கிட்டு கூட பண்ணுறது நல்லது. வணக்கம்.